அட நாரப்பயலுகளா!
அதே பாவி பேல என்னடா அது? ஆஹா, நல்லா முரட்டு மீனா இருக்கான். என்ன ஒரு சைஸ்ல பெருசா இருக்காங்க. எப்படா அவன் திங்கிறது? டேய், எப்படா அவனை திங்கிறது? நீ எப்படா மந்தைய போடுவ? டேய், ஐயோ வாசனை வேற முகத்துல வைக்குதே. நாக்கு பல்லு எல்லாம் நம நமக்குது. ஆனா நம்மளோட டபுள் சைஸா இருக்கான். எப்படி உன்னை திங்க முடியும்? ஐயோ டேய், ஏய் டேய், ஏய் நில்லுங்கடே நில்லுங்கடே, எங்கடி போறீ? நில்லுங்கடே, நீங்க கடிச்சு கொதறி போட வந்து நில்லுங்கடே. ஐயோ ஐயம்மா கொடுத்தாலோட ஐயோ ஐயோ போச்சே, காலை மணித்தாலோலே, ஐயோ காலை உடச்சுட்டாலோ. ஆஹா, மிச்சர் ரொட்டி எல்லாம் வருதே. இன்னைக்கு ஒரு புடி.
ஐயோ ஐயோ, வேணாங்க வேணாங்க, இதெல்லாம் அவன் சாப்பிட மாட்டான்.
போச்சுடா, அவசரப்பட்டுட்டோமே, மாட்டிக்கிட்டோமே. ஒரு மாதிரியா பாக்குறாளே. டேய் மச்சான், செவல தாகேசே, இங்க பாரா எப்படி டைவிங் பண்றான். இப்ப பாரா நான் எப்படி டைவிங் பண்றேன். கேட்டு கேசவன் மண்டை உடஞ்சிச்சு. அடா சந்தாலா தாகேசு, இங்க தண்ணி இல்லைன்னு சொல்லக்கூடாது. டேய் கேட்டு கேசவா, அங்க பாரா, உன்னை பார்த்து சரி பார்த்து இருக்கிற அளவு எல்லாம்.
டேய் எங்கடா இருக்குங்க?
ஐயா நல்லா பாருங்க ஐயா.
இங்க பாரு, ஒண்ணுமே இல்லை பாருங்க. பாரு பிளாஸ்டிக் இதுலயும் எதுவுமே இல்லை.
அதுலலாம் இல்ல, அதுல உள்ளார பாருங்க, உள்ளார தான் வாடை வருது, நல்ல வாசனையா இருக்கு.
எங்கடா இருக்கு? இந்த அங்கேயும் பாரு, கடுகு டப்பா தான் இருக்கு.
அங்கெல்லாம் இல்லையா, அங்கெல்லாம் இல்லையா? இருங்க பாக்குறேன். அங்கெல்லாம் இல்லையா? எங்க இருந்து வருது வாடை? நல்ல வாசனையா இருக்கு, ஆனா எங்க இருக்குன்னு தெரியலையே. எப்படி எப்படி கண்டுபிடிக்கிறதுப்ப? இருங்க நான் மேல ஏறி பாக்குறேன். ஆஹா, இங்கதான் நல்லா வாடை அடிக்குது. இந்த ஆளா இருக்கு. ஆஹா, இந்த வாசனை தான் ஐயா. என்னய்யா அது அல்வாவா? திருநெல்வேலி அல்வா ஐயா, நல்லா சூப்பரா இருக்கியா. அதா தா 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 அடுப்புல வச்சுக்கிட்டு தான் இல்லை இல்லைங்கிறீங்களா? ஐயோ என்னய்யா, நான் யானையா? என்ன வீட்டு மாறுன்னு நினைச்சிட்டானா? ஐயோ என்னது? ஐயோ சொன்னா கேளியா, கிட்ட வராத. இவன் பயப்படுற மாதிரி தெரியலையே. போக முடியாது போயா. என்னைய வச்சியா? இரியா இரு, நான் போய் என் மாமன் மச்சான் எங்க அம்மா அப்பா அண்ணன் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன், என் குடும்பத்தை. அப்ப என்ன பண்றேன்னு பாப்போம். அம்மா தாயி, இந்த பாவப்பட்ட ஜென்மத்தை பார்க்கமா அம்மா, என்னால நடக்க கூட முடியாதும்மா. அம்மா பார்த்து ஏதாச்சும் கொடுக்கம்மா.
ஐயோ பாவம் தான்.
அம்மா ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. தெய்வமா நீங்க. இவ்வளவு நேரமா நடிச்சு நடிச்சு நடக்க வர முடியாது. ஆமா வாங்க வாங்க, அப்படியே பக்கத்துல அணைச்சு வா. டேய் மச்சான், இவன் யாரும் அவன் ஒருத்தன் குறுக்க இருடா, நான் ஒரு அடியை போடுறேன். போடா டேய். ஐயோ அம்மா போச்சுடா. ஏய் மச்சான் திரும்ப வராங்கடா. ஓகே மச்சான், ஓகே மச்சான், நான் பாத்துக்கிறேன் மச்சான். தடவி கொடுத்தா மட்டும் விட்டுருவேனா? இவனை எப்படி வருத்தம்னு எனக்கு தெரியும் மச்சான். திரும்பவும் ஜோடியா நிக்கிறாங்க. டேய் டேய் போடான் டே. போமாட்டியா? இப்ப இருடா, அந்த தண்ணி எடுத்து அடிக்கிறேன் பாரு. ஆ இப்ப பாத்தியா, போலையா திரும்பவும்? இருடா இருடா, திரும்பவும் எடுத்து அடிக்கிறேன் பாரு. இந்த பாரு இப்ப பாரு. ஆஹா, அப்பவும் போக மாட்டேங்கிற. போடா போய் தொலைடா காவாலி பையில. டேய் மச்சான், அவளும் ஓடிட்டாடா மச்சான்.
அவசரப்படாதீங்க.
டேய்.
பெருசு.